இருக்கு சார், கொஞ்சம் என்னன்னு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாருங்க. அழகுடா அழகுடா.
வாழை இழுக்காத வாழை.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா, மாட்டுக்காரர் ஒதுங்க.
வீடு மாறுன்னு
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா.
அண்ணாதுரை ஸ்டேஜ்ல இருந்து எல்லாத்தையும் தேவையில்லாத
மாட்டுக்காரர் ஒதுங்கிறாங்கன்னா இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஸ்டேஜ்ல இருந்து எல்லாரையும் கழட்டி விடுங்க. அண்ணாதுரை
சார் கொஞ்சம் சொல்லுங்க சார், ஸ்டேஜ்ல இவ்வளவு கிரௌடா இருக்கு சார். தயவு
மாடு சூப்பர் மாடுங்க. விழா கமிட்டி சிறப்பார் குக்கர் ஆலம்படு செல்லத்துரை காடார நினைவு மாடு தெறிக்க. என்ன மண்ணில் என்னென்ன பண்றீங்க? டேய் என்ன தம்பி
மாட்டு ஓனர் வந்து பரிசு வாங்கிக்கப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் V D M S Pavithra Arun.
புடிச்சு பாரு. அழகுடா அழகா தெறிக்க வருதுங்க. ஆத்தரியத்தை அழகுடா அருமையான மாடுங்க தம்பி, சூப்பர் மாடா. புடிச்சு பாரு. ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குதேப்பா அன்பிலே தருது. புடிச்சு ஒரு ஆள் மட்டும் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா அழகுடா.
சூப்பர் மாடுங்க.
ஆத்தரியத்தே சூப்பரா. சாட்டை துரைமுருகன் சேனல்ல நைட்டு பார்க்கலாம். தொட்டு பாரு. ஒரு வீடியோ அருண் காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியத்தே அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர்.
போய் சட்டையா போடுப்பா தம்பி, சட்டையா
அழகுடா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர்.
தம்பி. மஞ்சள் போடாத, ஏய் மஞ்சள் போடாதப்பா. மஞ்சள் இருந்தீங்கன்னா மாடு டிஸ்குவாலிஃபை ஆயிடும் சொல்லிட்டேன். மஞ்சள் போடக்கூடாது.
மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர் பா. எஸ் எஸ் சசிகுமார் நினைவாக தஞ்சாவூர் மாவட்டம்
அனுப்பிவிடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அன்பில் சாமிநாதன் கொத்தமடி திருமணமடி எம் கே குரூப்ஸ் ஒரு ஆள் மட்டும். அன்பில் மயிலரசன் வேங்கூர் மயிலரசன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. வீடி மருண் காந்தி தலைவர்களும் சிறப்பு ரொக்க பரிசு வேலைக்கு வாங்க. ஒருத்தர் மட்டும் படி. வீரரா காலன் பார்த்தல ஒரு ஆள் மட்டும் தம்பி. அருமையான மாடு. காலை ஓனர் ஒதுங்கிங்க. நல்ல மாடு, நல்லா விளையாடுது. புரியுது தம்பி.
மாட்டு ஓனர் ஒதுக்கிப்பா. ஏய் வாழை பிடிக்காதப்பா,
மாடு வெற்றி பெற்று ஏவிடி விஸ்வநாதர் உலகம் ஒரு கிச்சன் செட் ஒன்று.
விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, வந்துருங்கப்பா. வீரர்கள் இந்த பக்கம் வந்துருங்க.
அண்ணே மாட்டு ப்ளூ கலர் டிஷர்ட் அஜித் பாபா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். அந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்தா நடப்பதற்கு காரணம் அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். அன்பில் சாய் அருண் உலகம் ஒரு ஹாட் பாஸ். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகடா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியத்து ஆறு மாடு செவலக்கால. ஆஹா இவரை கண்டுக்காம வச்சு விட்டுச்சே.
தொழிலதிபர் அன்பில் பிரவீன் மாடு, மாட்டுக்கு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசுப்பா. சூப்பர் புடி தம்பி, இன்னும் நல்லா அணையணும். சூப்பர் மாடுங்க, புரட்டி போடுச்சியா, தூக்கி போட்டுருச்சியா, சூப்பருங்க. மாடு வெட்டி போடுறது. மாட்டுக்காரர் வந்து காசு வாங்கிக்கப்பா. கமிட்டி விழா கமிட்டி வழங்கும்
ஒரு ஃப்ரிட்ஜுப்பா.
மேலூர் குணானன் சார்பாக கட்டப்பாப்பா. மேலூர் குணா மாடு கட்டப்பா. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும். அன்பில் வீடியம் அருண் காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு. அழகு அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி அம்ம
தம்பி எல்லாம் டி ஷர்ட்டை கழட்டிட்டு அப்புறம் எல்லாரும் சார்ஜ் பண்ணிடுவாங்க, பாத்துக்கோங்க.
தம்பி கொம்பை பிடிக்காத. பதினொன்றாம் நம்பர் உனக்கு வார்னிங் ஃபர்ஸ்ட், கொம்பை பிடிக்க கூடாது. அன்பில் சித்திரச்சேர தலைவர்கள் ரொக்க பரிசு. இதுக்கான அந்த குதி நான் கூட இது பெருசா வரும் பார்த்தேன். ஐயா ஏ அன்பில் போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு
இல்ல போலீஸ் உள்ள ஓட்டுமா?
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும். மாடு இவங்கள மாதிரியே சைஸா இருக்கு. செம்மை பேசுறாரு. ஆனால் சாட்டை திருமுறை வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. ஆனால் சாட்டை திருமுறை வழங்கும் ரொக்க பரிசு. திருவெறும்பூர் ஜெயராம பின்னாடி மாறுனே, பின்னாடி மாறுனே.
பின்னாடி மாடுங்க. ஏய் மாட்டை அங்கிட்டு இழுத்துட்டு போப்பா.
ஆனால் சாட்டை திருமுறை வழங்கும் ரொக்க பரிசுப்பா. புடிச்சு பாரு, புடிங்க தம்பி. அட புடிங்க, என்ன பேருக்கு என்ன இருக்கு தம்பி, புடி தம்பி.
கவுண்ட் டவுன் கொடுங்க.
ஆத்தனேத்து காவாரி கூப்பிடு, புடிச்சு பாரு தம்பி. களமே அதிருது, அன்பிலே ஐந்து புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். ஆனால் சாட்டை துரைமுருகன் உலகம் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு.
பா மாட்டுக்கார ஒதுக்கிப்பா,
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்பில் அமரேஷ் கொண்ட மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கார ஒதுக்கிப்பா.
எழுதி போடுறா.
ரைட், மாடு வெற்றி பெற்றாச்சு.
ஸ்ரீ முத்துமாரி அன்பில் சபரி சர்வந்த மாடு திருச்சி உறையூர், உறையூர் மாடுப்பா.
மஞ்சள் ஏரியாலப்பா, டேய் மஞ்சள் போடாதப்பா.
திருச்சி உறையூர் மாடு.
மாடு ரிட்டன் பா, பா மாடு ரிட்டன்.
அன்பில் மானதுபட்டி சின்ராஜ் மாடு. அன்பில் அமரேஷ் சர்வந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. சின்ராஜ் மாட்டுக்கு சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். சாய் அருண் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு குக்கர் பா. சிறந்த காளைகளுக்கும் சிறந்த வீரர்களுக்கும் பாராட்டி எல்லா காளைகளுக்குமே அன்பில் தலைவர் வீடியும் பவித்திர அருண்காந்தி சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசும் இருக்கு. புரிஞ்சு பாரு. அன்பில் பூபதி மாடுப்பான். காளை வளர்ப்போர் சங்க தலைவர் அன்பில் பூபதி மாடுப்பான்.
மாடு ரிட்டன் பா.
வீடியம் அருண்காந்தி சார்பா அந்த மாடுப்பான். அன்பில் பூபதி மாடு வீடியம் தலைவர் அருண்காந்தி சார்பா அந்த மாடு. வீடியம் தலைவர் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. அன்பில் பூபதி மாடுப்பான்.
டேய் மாட்டை உள்ள கூட்டி வராதடா, அப்படியே வெளியே போங்கடா. டேய் தம்பிங்களா.
மாடு சூப்பர்.
தம்பி அந்த சின்ன பையனை பின்னாடி கூட்டு போங்க.
ஒருத்தர் மட்டும். அழகுடா, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு.
உரிமையா மாட்டு வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
அன்பில் அன்பில் சாய் அருண் அழகு ரொக்க பரிசு. தொழிலதிபர் வீடியம் அருண் அவர்களை அன்போடு வருக வருகிறேன் வர இருக்கிறேன். புடிச்சு பாரு தம்பி.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாட்டு ஓனர்ஸ் பின்னாடி போகலன்னா மாட்டு பேர் சொல்ல மாட்டான்.
பாரு, மாடு திரும்புது, விளையாடுது.
மாட்டுக்காரங்க தான் சுத்தி நிக்கிறீங்க, புளியக்காரன் ஒருத்தன் கூட இல்ல.
விழா கமிட்டி சிறப்பு
ரெண்டு டீம் ஹோம் கார்டுல போட்டிருக்கு. எமர்ஜென்சி.
வீடியம் அருண் காந்தி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. வீடியம் தலைவர் அருண் காந்தி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விட்டுறாத.
ஏன்னா எல்லாத்தையும் தூக்கி பரட்டி எடுக்குது. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக குக்கர்.
அடிபட்டு
கிச்சன் செட்டு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை விட்டுரு தம்பி, தம்பி மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. மூணு பேர் அட்டன் பண்ணக்கூடாது, ஒரு மாட்டை ஒருத்தர் தான் அட்டன் பண்ணணும். மாட்டு ஓனர் பரிசு வாங்கிக்கப்பா. ஒரு கிச்சன்.
விழா கமிட்டி சார்பாக டி ஷர்ட் வழங்கிய we are sports Tiruppur
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விஜயகுமார்
விஜய் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அவருக்கு வரி வருகிற அன்போடு வரவேற்கின்றோம்.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ஆள் புடி தம்பி.
ஏ மாட்டு ஓனர் தான் வெளியே போயிரு. மாட்டுக்கு பரிசு கிடையாது. அப்புறம் மாட்டு ஓனர் ஓடி போயிரு.
கடைசி மாடு பேச்சு
பேச்சுக்கு கடைசி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது காட்டூர் பாப்பா.
வீடியம் அருண் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெட்டி பெற்ற அப்படி நிப்பாட்டுங்க.
சார் அந்த யூடியூப் அடிச்சு வாங்க சார். அந்த டாடா ஏஸ் வாங்க. கம்ப்ளீட்டா எல்லாருமே கேஸ் பண்ணிருங்க சார். இங்க யாருமே இருக்க வேண்டாம். டிஷர்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிருங்க. அந்த டாடா ஏஸ் கொஞ்சம் திரும்ப வாங்க. ரெண்டு டாடா ஏஸ்ல இருக்க போலீஸ் உள்ள வாங்க சார்.
இப்ப அந்த உறையூர் சேவல ரொக்க பரிசு அனுப்பிடுங்க.
பண்றீங்க இதுவும் கண்டுக்குட்டி.
கண்ணுக்குட்டி அநியாயத்துக்கு வருதுங்க. ஐயா ஐயா, பெரிய மாடு கூட ஒண்ணும் செய்யாது. கண்ணுக்குட்டி தானே கவட்டையில குத்தும். பாதுகாப்பா இருங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு ஹாட் பாக்ஸ்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு அயன் பாக்ஸ். செங்கரையூர்
ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். எல்லாமே தெரியுது. என்ன பண்ண சொல்றீங்க? என்ன இவ்வளவு தெரிஞ்சு எப்படி பிடிக்கிறது?
அடுத்த மாடு
அன்பில் கருணாநிதி களத்தில் வென்ற சிறுவன மாடு கல்லுக்குள்ளி ரஞ்சித் நினைவுக்குள்ளி வேத நினைவாக எம்ஜிஆர் மாடு போலீஸ் ராகுல் மாடு செவல.
ரிட்டர்ன், ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
போலீஸ் கண்ணன் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ்.
ஏய் மாட்டுக்காரர் ஒதுங்குப்பா, மாட்டுக்காரர் ஒதுங்க. இதெல்லாம் மாட்டுக்கு பரிசு கிடையாது.
கையில கூட்டு போ, கையில
ஏய் மாட்டுக்காரர் பின்னாடி போயா, கருப்பு சட்டை.
கல்லுக்குள்ளி ரஞ்சித் நினைவுக்குள்ளி வேத நினைவு பாய்ஸ் எம்ஜிஆர் நகர் போலீஸ் ராகுல் மாடுப்பான்.
கூட்டிட்டு வெளியில போ, கையில பிடிச்சு எடுத்துட்டு போ. மாடுபிடி வீரர் அந்த கைத்தை எடுத்து வெளியில கொண்டு போ.
ஏய் மாட்டுக்காரர் முன்னாடி போப்பா.
ஏ இந்த ஹோம் கார்டு வந்து அந்த மாட்டுக்காரனை பூரா அடிக்கணும். ஒரு ஆளை விடக்கூடாது, எல்லாரையும் அடியா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆளு.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. ஏய் அப்பா, அடைச்சி வரைக்கும் தூக்கி போடுது. சூப்பரா ஒரு ஹாட் பாக்ஸ். மாடு வெட்டி போட அருமையான மாடுங்க. ஒரு குக்கர், அந்த மாடுக்கு ஒரு குக்கர். விழா கமிட்டி குக்கர்.
மாடு பாரு, திரும்பி பாக்குது. ஓட்டி விடு,
ஆனால் கீரனூர்
ஏய் மாட்டு ஓனர் பின்னாடி போயா.
போ பின்னாடி.
ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிச்சன் செட்டு
பரிசு யார் யார் வாங்குவா? மாட்டுக்கு
வெள்ளை சட்டை அங்க குக்கர் வாங்கிக்கப்பா.
சாக்லேட்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் இல்ல பாரு வந்தாங்க.
யார் யார் மஞ்சள் கலர் சட்டை பரிசு வாங்க போறீங்க?
புரிஞ்சு பாரு. பால் போலீஸ் பாலுக்கு வந்த மாதிரி பாரு. அருண்காந்தி சார், அருண் நேரு சார்பா ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு.
சூப்பர் மாடுங்க, மாடு அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றிருப்பா. காமராஜ் மாடு விழா கமிட்டி சார்பா ஒரு அயன் பாக்ஸ் பா. சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி. இன்னும் ஒரு சுத்து வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விட்டு தம்பி, மாட்டு சேஃபா விட்டுரு.
பேரிகார்டுக்கு மேல யாரையும் உட்கார விடாத.
மாட்டு ஓனர் பின்னாடி போ, வெள்ளை சட்டை பின்னாடி போப்பா.
திருச்சி இன்ஜினியர் ராஜ்குமார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
திரும்ப
அழகு அழகு அவுட்ரா அவுட்ரா நல்லா புடி. மாடு சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் கூட பக்கத்துல போக மாட்டீங்க. மாட்டோட ஒண்ணு என்னைய நீங்களே சுத்துற இருங்க ஒரு நிமிஷம். நல்லா விளையாடுது. நீங்க போய் மாடுபிடி வீரர் பக்கத்துல விடுங்க, அப்புறம் மாடு விளையாடா. மாடு நல்ல மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பா இருக்கும்.
ஆசிராமகல்லி கோயில் காலை, அருமையான காலை, சூப்பர் காலை. கோயில் மாடு பிடிக்க கூடாது தம்பி, தொட்டு வணங்கிங்க. முதலில் கூப்பிட்டு கோயில் காலை வரிசையா கோயில் காலை வைப்பாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மாடு மூக்குல அவுத்து இல்லப்பா.
ரன்வேல இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிறுவர்கள் தம்பி
கவனம் ஒருத்தர் மட்டும் படி. ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காத தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். தம்பி வந்து ரெண்டு பரிசு வாங்கிக்கவா. வீரர் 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 தம்பி மாடு பிடிச்சாச்சுனே.
மாடு மாடு ரிட்டர்ன், மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாட்டை ஓட்டி விடுப்பா. மாட்டோட உரிமையாளர் மாட்டை கொஞ்சம் இழுங்க.
அன்பில் அமரே சிறப்பு அந்த மாடு. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு. அருண் பிரதீப் மாடுப்பா. அழகு அழகா அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டுறாங்க. ஒரு படி மட்டும், நான் ஒரே ஒரு படி. ஏய் தம்பி மாடு மாடு வெளியே சார்.
பா, டிஸ்டர்ப் பண்ணாதப்பா.
சார் சொன்னாலும் ஒரு அவுக்காதீங்க பிரதர். ஆர்டிஓ சார் பேசிட்டு இருக்காரு. சூப்பர் மாடுங்க.
நல்ல மாடுப்பா.
அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் இருப்பான். தம்பி புடி தம்பி நடந்த போது பாரு ஆளை பிடிக்க வேண்டாம். அவர் மாட்டோட ஓனரை பிடிக்க சொல்றாரு. புடிங்கய்யா. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. காட்டு பேபி சூப்பர் மாடு சும்மா நொறுக்கி எடுக்குது. ஒருத்தர் மட்டும் பிடி. அன்பில் ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சது. பிடிங்க தம்பி.
மாட்டு
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. காட்டூர் பேபி சும்மா தெறிக்க விடுது. அழகு அழகு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரியம் பவித்ர அருண்காந்தி தம்பி ரொக்க பரிசு ஒண்ணு. வீரியம் பவித்ர அருண்காந்தி தலைவர் விடுமுறை ரொக்க பரிசு.
தம்பி ஆட்டோ ஓட்டு, மாட்டோ ஆட்டோ கயிறு போடு.
காட்டூர் பேபி வெற்றி பெற்றிருப்பான். வைப்பூர் சுப்பிரமணியன் சன்ஸ் மாடுப்பான். வைப்பூர் சுப்பிரமணியன் சன்ஸ் மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றிருப்பான். வீரியம் பவித்ர அருண்காந்தி தலைவர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்றா விட்றா நல்லா அப்படி மாறுபடி.
தம்பி அந்த சின்ன பையனை பின்னாடி கூட்டு போங்க.
ஒருத்தர் மட்டும். அழகுடா, சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு.
உரிமையா மாட்டு வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத,
அன்பில் அன்பில் சாய் அருண் வழங்கும் ரொக்க பரிசு. வாழை பிடிக்காத தம்பி. அன்பில் சாய் அருண் வழங்கும் ரொக்க பரிசு. பிடிச்சு பாரு ஒரு குக்கர். ஓய் தம்பி, பணியில் இருக்காது, பணியில் இருக்காது தம்பி.
அவனை விட்டு
டேய் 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 என்னடா?
தம்பி எதுக்கு மாட்டை காட்டுறா? தம்பி எதுக்கு பிடிக்கிறவங்க கிட்ட
அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். புதுக்கோட்டை தறிகொண்ட ஐயனார் கோயில் மாடுப்பான். மாடு அருமையான மாடு.
உள்ள மாட்டுக்காரன் யாரும்
அன்பில் தொழிலதிபர் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான்.
உள்ள வராது.
ஒருத்தர் மட்டும். அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழனியாண்டி மாடு கருப்புப்பா. அன்பில் மேட்டக்காரியே பாலு பிறகு சிறப்பாக சாத்தனூர் பழனியாண்டி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு பரிசு, ஒரு குக்கர் இருப்பான்.
போங்கன்னு சொல்லிட்டேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி தம்பி. ஐயா ஐயா, நீ எல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த மாடு எல்லாம் படுற பாடு. மாடு பிடி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆளுங்க சூப்பர் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர்.
போறோம்.
தமிழர் வீர விளையாட்டு மீட்புகளும் ஜல்லிக்கட்டு ராஜு சொல்லும் ஒரு குக்கர் வீரர்.
கொடுப்பா
ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா தம்பி, நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். வீர சரவணன் சார்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி மாவட்டம் விரகாலூர் பாய் அரியப்ப பயமரியப்ப கருப்பு நினைவு வலிதூர் எஸ் கே எஸ் மாறி மாறுப்பான்.
மகாதேவ் ரொம்ப ஓவர் கிரௌட் ஆயிடுச்சு. ஸ்டேஜ்ல ஓவர் கிரௌட் ஆயிடுச்சு. முட்டுறாங்க பாருங்க, மேலையில வரைக்கும் வந்து முட்டுறாங்க. அங்க அவங்கள அவங்கள அப்படியே விட்டுருவாங்க.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் வீர விளையாட்டு பயமா இருக்கு பார்த்தாவே. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு அவங்க மாதிரி தாங்க இருக்கு. ஐயா ஐயா,
பிடிக்க முடியா? ஏன்
நீ ஏற ஏறன்னு அந்த மாடு புரியாத காரணமே ரெட் கலர் டி ஷர்ட் நீ தான். உன்னைய பார்த்தா எப்படி மாடு தூக்கிட்டு போவோம்? மாடு தூக்கிறீங்க.
ஏய்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த மாடு புரியாத காரணம் அந்த மாட்டு ஓனர்.
மாட்டு ஓனர் எல்லை கொடுத்து பின்னாடி போப்பா.
அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர். அன்பில் ராஜேந்திர சிறந்த மாடு.
கொடுக்க
நெல்லை புகழ்பெற்ற புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் நினைவாக
கூட்டு போங்க. ஏய் அவனை குத்து, அவனை குத்து. அப்பதான் தெரியும்.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
அன்பில் ராஜேந்திர சிறப்பத்தை விட வைரம்பட்டி மாணிக்கமலையார் குமார் மாடு கருப்பு.
ஏய் மாட்டை விடி. ஏய் வாழை விடியா. அதை புடிச்சு போயிட்டு இருக்க, வாழை புடிச்சு கடிக்கிற.
ஏய் வாழ விட அவனை புடியா. ஏய் ரியாஸ், ஏய் மாடு பிடிக்கிறவன் டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏ ப்ளூ டி ஷர்ட், நீ அடி வாங்குவ. ப்ளூ டி ஷர்ட் மாட்ட பண்ணாத ரெட் கலர் டி ஷர்ட் மாட்டை பிடிங்கியா.
மாடு வெற்றி பெற்று ப்ளூ டிஷர்ட் பரிசு இல்ல. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாட்டுப்பிடி வீரர்கள் மாடை பிடிக்க பாரு. உனக்குள்ள
Sir inspector sir, inspector sir, அந்த டாடா ஏஸ் கொஞ்சம் முன்ன வர சொல்லுங்க சார்.
ஒரு டாடா ஏஸ் உள்ள வாங்க. அந்தோணியார் துறை டாடா ஏஸ் உள்ள வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றது. வீரருக்கு ஜி ஆர் கிரி, அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாட்டுக்காரன் கமிட்டியில ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
நன்றி தலைவர் குழு அன்பில் திருவை மாடுப்பான்.
மாட்டு ஓனர் ஒதுங்கி போயா சொல்லிட்டு இருக்கோம்ல.
மாடு வெற்றி பெற்றது. கடைசி மாடு லாக் பண்ணுங்க கிரி, லாக் பண்ணுங்க.
மாடை கூட்டிட்டு போ.
அப்பா
சார் எல்லாரும் கொஞ்சம் சார் எல்லாரும் கொஞ்சம் சார்ஜ் பண்ணுங்க சார்.
அந்த கையில விட்டுட்டான் அவங்க. அப்ப இனிமே அவனுக்கு அந்த மாடு வேண்டாம்.
இந்த பேட்ச் முடியுது. வீரர்கள் கமிட்டி எல்லாரும் கொஞ்சம் வெளியேற்றுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சு பாரு, அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. லால்குடி தளபதி சாய் அருண் உலகம் பஞ்சப்பேட்டை முத்தியூர் சாய் ஸ்ரீ மாடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விட்டுறா விட்டுறா நல்லா படி. அழகடல நான் ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
பார்த்து
வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ், விழா கமிட்டி சிறப்பு ஒரு அயன் பாக்ஸ்.
மாட்டுக்கு பவுடர் நிறைய போடாதீங்க.
பன்னீர்செல்வம் முடியாது சிறப்பு அந்த மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒரு ஆளு மட்டும்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
இல்ல இல்ல வேண்டாம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அயன் பாக்ஸ் விழா கமிட்டி சிறப்பா.
போ
ஏய் கமிட்டி என்னதான் பண்றீங்க?
போயா பின்னாடி
மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பா ஒரு அயன் பாக்ஸ்.
போ,
அரியலூர் மாவட்டம் திருமலப்பாடி சசிகுமார் மாடுப்பா.
உள்ள வராதே, போ
வீரியம் அருண்காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு. வீரியம் தலைவர் அருண்காந்தி வழங்கும் சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பான்.
பின்னாடி, போ பின்னாடி.
மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பு குக்கர்.
பரிசு யார்?
பிரதர்ஸ் தெய்வா தம்பிகள் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிச்சன் செட்டு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா விட்டுறா.
ஏய் ஏய்
ஏய் ஏய் மாடு பிடிக்கிறவன டிஸ்டர்ப் பண்றீங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் பா. இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ரொக்க பரிசு ஒரு ஆள் பிடிக்கணுப்பா. சூப்பர் பிடி தம்பி, இன்னும் கொஞ்சம் நல்லா அணையணும். நல்ல பிடி, நல்ல மாடு, நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க. அன்பில் வீடியோ அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளப்பிள்ளையார்பட்டி மன்மதன் கருடன் டூப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளப்பிள்ளையார்பட்டி ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
கேசவ நாட்டார் வாலாடி ஒரியன் சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பரிசு
செல்போனா கொண்டா. ஒரு செல்போன் ஒண்ணு களத்துல கிடக்கு. ஒரு செல்போன் ஒண்ணு களத்துல கிடக்கு.
அந்த செல்போன் எடுத்து கொடுப்பாங்க. போ பின்னாடி.
அருமையான மாடு. மாடு நல்ல மாடு வச்சிருக்க, ஏன்டா அப்படி எல்லாம் பண்றீங்க? மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்ணே, ஒரு